ஸோ அத்தியாயம் 2 ஸ்லோகம் 62 63 சேர்த்தியே பார்ப்போம். ஃபர்ஸ்ட் 62 நான் சொல்றேன், திருப்பி சொல்லுங்க. தியாயதோ விஷயான் பும்சஹ சங்கஸ் தேஷு உபஜாயதே சங்காத் சஞ்சாயதே காமஹ காமாத் க்ரோதோ விஜாயதே. ध्यायतो விஷயான் பும்சஹ சங்கஸ்தேஷு உபஜாயதே சங்காத் சஞ்சாயதே காமஹ காமாத் க்ரோதோபிஜாயதே. 63 இப்ப நான் படிக்கிறேன். क्रोधात् भवति सम्मोहः सम्मोहात् स्मृति विभ्रमः स्मृति भ्रंसात् बुद्धिनाशो बुद्धिनाशात् प्रणश्यति। क्रोधात् भवति सम्मोह सम्मोहात् स्मृति विभ्रमः स्मृति भ्रंसात् बुद्धिनाशो बुद्धिनाशात् प्रणश्यति। ஓகே மாதாஜி, நீங்க ரெண்டுக்கும் மொழிபெயர்ப்பு படிக்கிறீங்களா? படிங்க மாதாஜி.
புலநோக்கு பொருள்களை சிந்திப்பதால் மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறான். அந்த பற்றுதலிலிருந்து காமமும் காமத்திலிருந்து கோபமும் தோன்றுகின்றன. பொருளுரை: கிருஷ்ண உணர்வில் இல்லாதவன் புலநோக்கு பொருள்களை பற்றி சிந்திக்கும் போது பௌதிக ஆசைகளுக்கு உட்படுத்தப்படுகிறான். புலன்களுக்கு ஈடுபாடு அவசியம். எனவே பகவானின் திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபடுத்தப்படாவிடில் புலன்கள் ஜட தொண்டில் ஈடுபாட்டை தேடுவது நிச்சயம். இந்த பௌதிக உலகில் சிவபெருமானும் பிரம்மதேவரும் கூட மேலுலகின் பிற தேவர்களை பற்றி கூற வேண்டியதே இல்லை. புலநோக்கு பொருள்களின் ஆதிக்கத்தால் பாதிக்கப்படக்கூடியவர்களே. இந்த ஜட சுகங்களிலிருந்து விடுபெற ஒரே வழி கிருஷ்ண உணர்வை பெறுவதாகும். சிவபெருமான் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தபோது பார்வதி புலனின்பத்திற்காக அவரை சஞ்சலப்படுத்தினார். அவரும் இணங்க அதன் விளைவாக கார்த்திகேயன் பிறந்தார். ஆனால் பகவானின் இளம் பக்தரான ஹரிதாஸ் தாக்கூர் மாயாதேவியின் அவதாரத்தால் இதே போன்ற தூண்டப்பட்ட போது பகவான் கிருஷ்ணரிடமிருந்த கலப்படமற்ற பக்தியால் அச்சோதனையில் எளிமையாக வெற்றி பெற்றார். முன் கூறப்பட்ட யமுனாசாரியரின் மதத்தின்படி இறைவன் ஆன்மீக ஆனந்தத்தின் உயர் ருசியை அனுபவிக்கின்றார். எனவே பௌதிக புலனின்பத்தை முற்றிலும் துறந்து விடுகிறார். இதுவே வெற்றியின் ரகசியமாகும். கிருஷ்ண உணர்வில் இல்லாதவன் செயற்கையாக தனது புலன்களை எவ்வளவு கட்டுப்படுத்தினாலும் இறுதியில் நிச்சயமாக தோல்வி அடைவான். ஏனெனில் புலனின்பத்தில் மிக சிறிய எண்ணமும் இச்சைகளை பூர்த்தி செய்யும்படி அவனை தூண்டிவிட்டுவிடும். கோபத்திலிருந்து பூர்ண மயக்கமும் மயக்கத்தினால் நினைவு நிலை இழப்பும் ஏற்படுகின்றன. நினைவு குழம்புவதால் அறிவு இழக்கப்படுகிறது. அறிவு இழக்கப்பட்டவுடன் ஒருவன் மீண்டும் ஜட வாழ்க்கையில் வீழ்கிறான். பொருளுரை: ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பின்வருமாறு நமக்கு வழிகாட்டியுள்ளார். பிராபஞ்சிகதயா புத்யா ஹரி சம்பதி வஸ்துனக முசுஷுவி பரித்யாகோ வைராக்யம் பல்கு கிருஷ்ண உணர்வை விருத்தி செய்தவன் அனைத்து பொருள்களையும் இறைவனின் சேவையில் உபயோகப்படுத்த முடியும் என்பதை அறிவான். கிருஷ்ண உணர்வை பற்றிய அறிவு இல்லாதவர்கள் ஜடப்பொருள்களை தவிர்ப்பதற்கு செயற்கையாக முயற்சி செய்கின்றனர். அதன் விளைவாக பௌதிக பந்தத்திலிருந்து அவர்கள் முக்தி பெற விரும்பினாலும் பிறவியின் பக்குவ நிலையை அவர்கள் அடைவதில்லை. அதே சமயம் கிருஷ்ண உணர்வில் உள்ள பக்தன் எல்லா பொருள்களையும் இறைவனின் தொண்டில் எப்படி உபயோகப்படுத்துவது என்பதை அறிவான். எனவே பௌதிக உணர்விற்கு அவன் பலியாக முடிவதில்லை. உதாரணமாக அருவவாதியை பொறுத்தவரை இறைவன் பூரண உண்மை அருவமானவராக இருப்பதால் அவரால் உண்ண முடியாது. எனவே நல்ல உணவுப் பொருள்களை கொடுக்க விரும்புகிறார் அருவவாதி. ஆனால் கிருஷ்ணரே எல்லாவற்றையும் அனுபவிக்கக்கூடிய பரம ஆண்டவர் என்பதையும் பக்தியுடன் அர்ப்பணம் செய்தால் அளிக்கப்படும் எல்லா உணவுப் பொருள்களையும் அவர் மகிழ்வுடன் உட்கொள்கின்றார் என்பதையும் பக்தன் அறிவான். எனவே பகவானுக்கு நல்ல உணவுப் பொருள்களை படைத்த பின் அவரது மீதியை பிரசாதமாக பக்தன் ஏற்றுக்கொள்கிறான். இவ்விதமாக அனைத்தும் ஆன்மீகப்படுத்தப்படுவதால் வீழ்ச்சிக்கான அபாயம் இல்லை. பக்தன் கிருஷ்ண உணர்வுடன் பிரசாதத்தை ஏற்றுக்கொள்கிறான். பக்தன் அல்லாதவனோ அதை வெறும் ஜடப்பொருளாக எண்ணி ஒதுக்குகிறான். எனவே தனது செயற்கையான பிறவியினால் அருவவாதியால் வாழ்வை அனுபவிக்க முடியவில்லை. இதன் காரணத்தால் ஒரு சிறு மனக்கிளர்ச்சியும் அவனை பௌதிக சூழ்நிலையில் அடித்தளத்தில் ஆக்கிவிடுகின்றது. அத்தகு ஆத்மா முக்தியின் நிலை வரை உயர்ந்தாலும் கூட பக்தி தொண்டின் உதவி இல்லாததால் மீண்டும் வீழ்ச்சி அடைவதாக கூறப்படுகின்றது.
Hare Krishna. Thanks Mataji. So இந்த 62 63 ஸ்லோகம் பார்த்தீங்கன்னா கனெக்ஷன்னு சொன்னேன் இல்லைங்களா? இப்ப எப்படின்னா தியாயத்தோ விஷயான் பும்சக சங்கஸ்தேஷு பஜாயத்தே. தியாயத்தோனா இப்போ ஒருத்தரோட சிந்தனையில இருந்தே ஆரம்பிக்குது. ஒருத்தரோட வீழ்ச்சி வந்து பாத்தீங்கன்னா வீழ்ச்சி ஆகட்டும் வெற்றி ஆகட்டும் ஒருத்தவங்களோட சிந்தனையில இருந்து ஆரம்பிக்குது. இப்ப கிருஷ்ண பக்திங்கிறது உணர்வுன்னு சொல்றோம். ஏன்னா அது நம்ம சிந்தனையில இருக்கிறது இல்லையா? அதுல இருந்து தான் நம்மளோட செயல்கள்ல அது கன்வெர்ட் ஆகும். ஃபர்ஸ்ட் நம்ம சிந்திப்போம், பகவானுக்கு இது பண்ணலாமா, அப்போ இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாமா, இவருக்கு இது பிடிக்குமே பாயசம் செஞ்சு கொடுக்கலாமா, மாம்பழம் அரிஞ்சு கொடுக்கலாமா, இந்த மாதிரி நம்ம திங்க் பண்றோம்ல. எங்க இருந்து ஒரு செயல்ங்கிறது எங்க இருந்து அது ஆரம்ப நிலை எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட சிந்தனையில இருக்கு இல்லையா? அப்போ விஷயான் அப்படிங்கிறது இங்க என்ன அர்த்தம்னா, விஷயான்னா ஒரு புலன் பொருட்கள், புலநோக்கு பொருட்கள் இல்லையா? அதை நம்ம சிந்திக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா சங்கம், சங்கஸ்தேஷு உபஜாயத்தே, அதாவது சங்கம்னா பற்றுதல் ஏற்படுது இல்லையா? அப்ப நம்ம இத ஒரு விஷயத்த பாக்குறோம், அந்த பாக்குறோம், அதை பத்தி நினைக்கிறோம், இல்ல பார்க்காமயே சில சமயங்கள்ல நினைக்கிறோம். அதுக்கப்புறம் அது மேல ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு பற்றுதல் வருதுன்னா அதை நம்ம பண்ணணுங்கிற ஒரு ஆர்வம் வருது இல்லையா? ஆர்வம் வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா நம்ம வந்து அதை அடையணுங்கிற விருப்பம் வருது. அந்த அடையணுங்கிற விருப்பம் வரும்போது அது என்னதுன்னா அது ஒரு ஆசை இல்லையா? அப்ப நம்ம ஏன்னா திருப்பி ஒரு உதாரணத்துக்கு வந்து இப்போ ஒரு பொருளை பாக்குறோம், ஒரு எப்படி சொல்றது, ஒரு கபோர்டை பாக்குறோம்னு வச்சுக்கோங்க. கபோர்டு இல்ல ஷெல்ஃப் இல்ல பீரோ பாக்குறோம், அது ஃபேன்சியா இருக்கு, நம்ம வீட்டுக்கு வாங்கணும். அதை நம்ம திரும்ப திரும்ப நினைக்கிறோம். நினைக்க நினைக்க நம்மளுக்கு வந்து அது ஆசையா மாறுது. அப்ப அது வந்து அது புலன் இன்ப பொருளை வந்து வாங்கணுங்கிற ஆசை வருது. அப்ப அதை வாங்க முடியல, ஏதோ ஒரு காரணத்தினால நம்மளால அதை அந்த ஆசையை நிறைவேற்ற முடியல. அப்படிங்கும் போது என்ன ஆகுது, ஒரு ஒரு எரிச்சல் கோபமா அது மாறுது இல்லையா? ஏன்னா அதுல ஒரு ஏமாற்றம் நமக்கு வந்துருச்சு. அந்த ஏமாற்றம் வந்ததுனால நம்மளுக்கு அது கோபமா மாறுது இல்லையா? இப்ப அடுத்த ஸ்லோகத்தோட கண்டினியூஷன், குரோதம் என்ன ஆகுது? சங்கத் சஞ்சாயத்தை காமக காமாத் குரோதோ அபிஜாயத்தை. 62வது ஸ்லோகம் அங்க முடியுதுங்களா? 63வது எங்க இருந்து ஆரம்பிக்குது? குரோதம் வந்ததுன்னு ஸ்லோகம் 62ல முடியுது. குரோதத்தினால அடுத்தது என்ன ஆகுது அப்படின்னா, குரோதாத் பவதி சம்மோக சம்மோகா ஸ்மிருதி விப்ரமக. நம்மளோட கோவத்தினால என்ன ஆகுதுன்னா ஒரு மயக்கம் இல்லையா? நம்மளுக்கு மயக்கம் வருது. அப்ப மயக்கம்னா என்னன்னா ஒரு நிலையில இல்லைன்னு அர்த்தம். நம்மளால ஒரு பகுத்தறிவு இல்லாத ஒரு நிலை. மயக்கம்னா நம்ம அப்படியே அப்படியே மயங்கு போய் இருக்கிறது. எனக்கு அது வேணும்னா வேணும், இல்ல அந்த கோவத்தை, அதாவது ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் நம்மளால எது சரி எது தவறுன்னு யோசிக்க முடியாத ஒரு நிலையில, ஒரு கண்மூடித்தனமான ஒரு நிலையில இருக்கிறோம். அப்படியே நம்மளோட சிந்தனை எல்லாம் வந்து பிளாக் ஆன மாதிரி இருக்கு இல்லையா? நம்ம கோவம் அதிகப்பட்டோம்னா நம்மளே சில சமயங்கள்ல பார்த்திருக்கலாம், கேள்விப்பட்டிருக்கலாம், இல்ல நம்மளே கூட அதை வந்து அதுல அனுபவப்பட்டிருக்கலாம். நம்ம வந்து நம்மளோட ஒரு மாதிரி சென்சஸ் எல்லாம் லூஸ் பண்ணி இந்த நம்மளோட என்ன பண்றோனே தெரியாம சில பேர் கோவத்துல இன்னொருத்தவங்களை அடிச்சிருவாங்க, இல்ல சரியா மரியாதை கொடுக்காம பேசிடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி சில சுச்சுவேஷன்ஸை நம்ம பார்த்திருக்கலாம், கேள்விப்பட்டிருக்கலாம், இல்ல அனுபவிச்சிருக்கலாம். அப்ப அந்த மெமரிய வந்து நம்மளுக்கு அடுத்தது அது பிளாக் பண்ணிரும். நம்ம என்ன பண்றோம்னே நமக்கு தெரியாம நம்மளோட இத்தனை நாள் செஞ்ச பயிற்சியோ இல்ல நம்மளுக்கு தெரிஞ்ச வேல்யூஸ், மாரல் வேல்யூஸ், எத்திக்ஸ் எல்லாத்தையுமே நம்ம மறந்து, கிருஷ்ணாவை கூட மறந்து நம்ம அந்த கோவத்தை வந்து பெருசா நம்ம பூதாகரமா அந்த லென்ஸ் வச்சு, மேக்னிஃபையிங் லென்ஸ் வச்சு பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி நம்மளோட புலன்களை எல்லாம் இழந்த மாதிரி நம்ம கோவத்துல மூழ்கி நம்மளோட ஞாபக சக்தி எல்லாத்தையும் இழந்து அப்படியே நினைவெல்லாம் இங்க போட்டிருக்காங்க பாருங்க. கோபத்திலிருந்து பூரண மயக்கமும் மயக்கத்தினால் நினைவு நிலை இழப்பும் ஏற்படுகின்றன. நினைவு குழம்புவதால் அறிவு இழக்கப்படுகிறது. அறிவு இழக்கப்பட்டவுடன் ஒருவன் மீண்டும் ஜட வாழ்க்கையில் வீழ்கிறான். சோ இது வந்து ஒரு சுழற்சி மாதிரி வருது பாத்தீங்களா? சிந்தனையில இருந்து ஆரம்பிக்கிறோம், காமம் ஆகுது. காமம் வந்து அதை அடைய முடியல, அந்த ஆசைய அந்த எது மேல நம்ம ஆசைப்பட்டோமோ அதை அடைய முடியலைங்கும் போது அது கோபம் ஆகுது. அதுக்கப்புறம் குழப்பம் அடையுது. குழப்பம் அடைஞ்சதுனால நம்ம வந்து நம்மளோட ஞாபக சக்தி, நம்ம ஞாபக சக்தினா நம்ம எத்தனை பயிற்சி பண்ணியிருக்கலாம், நம்ம நிறைய கல்வி கத்திருந்திருக்கலாம். ஆனா அத்தனை விஷயங்களும் நம்மளை விட்டு போகுது. அந்த ஒரு நொடியில போய் நம்ம வந்து முழுசா வீழ்ச்சி அடைகிறோம், ஜட வாழ்க்கையிலேயே திருப்பி போய் விழுகிறோம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஆன்மீகத்துல நம்ம வீழ்ச்சி அடைஞ்சிட்டோம். ஜட வாழ்க்கைக்குள்ள திருப்பி போறோம் அப்படின்னாலே ஆன்மீகத்துல அது வீழ்ச்சி தான் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். உங்களுக்கு வந்து யயாதியோட கதை நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் போன மாதிரி, இருந்தாலும் ஒரு முறை சுருக்கமா சொல்றேன். அதாவது யயாதி வந்து அப்படிங்கிற ஒரு அரசன், நகுசா அப்படிங்கிற அரசன் வந்து அரசனோட பையன் தான் யயாதி. அவர் வந்து ஒரு முறை வந்து காட்டுக்கு போயிட்டு இருப்பாரு, ஒரு ஹண்டிங் எக்ஸ்கர்ஷன் மாதிரி வேட்டைக்காக போயிட்டு இருந்திருப்பாரு. அப்ப வந்து சம்ரிஷ்டா தேவயானி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரு. இவங்க வந்து யாருன்னா தேவயானிங்கிறவங்க சுக்கராச்சாரியாரோட பொண்ணு. சுக்கிராச்சாரியார் வந்து அசுரர்களுக்கு குரு இல்லையா? அதே மாதிரி சர்மிஸ்தாங்கிறது யாரு அப்படின்னா அசுரர்களோட ஒரு அரசன், அவன் பேர் வந்து விருஷபர்வா. அந்த விருஷபர்வாவோட பொண்ணுதான் சர்மிஷ்டா. சோ இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கிய தோழிகள். ஒரு முறை வந்து குளிக்கிறதுக்காக போறாங்க. அப்ப வந்து சிவா அந்த வழியா வரும்போது இவங்களை சர்மிஷ்டாவும் தேவயானியும் குளிச்சுட்டு இருக்கும்போது ஆடை இல்லாம தான் குளிச்சுட்டு இருப்பாங்க. சர்மிஷ்டா வந்து தெரியாம தேவயானியோட உடைய எடுத்து போட்டுக்குவாங்க தன்னை மறைக்கிறதுக்காக. அப்ப இத பார்த்துட்டு கோவப்பட்ட தேவயானி வந்து இப்ப பாத்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னா அங்க கோபம் வருது பாத்தீங்களா. கோபம் வரும்போது புத்தி எல்லாம் போயிருது அந்த இடத்துல. தன்னோட தோழி, நெருங்கிய தோழி, ஒரு ஆடை எடுத்து போட்டுட்டா என்ன இப்போ ஒன்னும் ஒரு பெரிய விஷயம் இல்லை இல்லையா? ஆனா அந்த மாதிரி பார்க்காம அவ வார்த்தைகள்லாம் வந்து கோபத்துல வர்ற வார்த்தைகள் எல்லாம் வந்து ரொம்ப ஹர்ட்டிங்கா வருது. அதாவது சத்திரியன் தானே, இப்ப வந்து ஒரு அரசன்னாலே சத்திரியன், ஆச்சாரியர்னா ஒரு பிராமணன் அப்படிங்கிறது ஒரு நமக்கு தெரிஞ்ச விஷயம். சுக்கிராச்சாரியார் பிராமணா, அவரோட பொண்ணு வந்து தேவயானி, அவளும் பிராமண குலத்துல இருந்து வந்தவ. இங்க சர்மிஷ்டா வந்து ஒரு அசுரனோட பொண்ணு, அசுர ராஜாவோட பொண்ணு. அப்ப அவளும் சத்திரியா குலத்துல இருந்து வந்தவ இல்லையா? ஏன்னா அவங்க அப்பா சத்திரியானா இவளும் சத்திரியா குலத்துல இருந்து வந்தவ. இப்ப பிறப்பு மூலியமா தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம், குணங்கள் மூலியமா சொல்லல, பிறப்பு மூலியமா இப்படி இருக்கு. அப்ப அவ என்ன சொல்றா, நீ வந்து சத்திரியர்கள் எல்லாம் பிராமணர்களை குருவா ஏத்துக்குவாங்க இல்லையா? அப்ப நீங்க வந்து சத்திரிய குலம் கேவலமான குலம், பிராமணர்களை வந்து பிராமணர்கள் கீழே தான் நீங்க, அப்படி இருக்கிறப்ப நீ எப்படி என்னோட ஆடை எடுத்து போடலாம் அப்படின்னு இவ பேசுறா தேவயானி. அதுக்கு சர்மிஷ்டா கோவப்பட்டுட்டு, பிராமணர்கள் எல்லாம் எங்களோட அரண்மனை கிட்டதான் வந்து பிச்சை எடுத்துதான் நீங்க வாழ்றீங்க, உங்களோட தயவு வந்து எங்களோட தயவுல தான் நீங்க வாழ்றீங்க, நீங்க எப்பவுமே எங்களை நாடிதான் எங்களை சார்ந்துதான் இருக்கீங்கன்னு இவளும் அவமானப்படுத்திடுறா பதிலுக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் புத்தி நாசமானதுனால இவங்க பேசுறதே என்ன பேசுறோம்னு கூட யோசிக்காம தன்னோட கோவத்தை வந்து அப்படியே வெளியில காமிக்கிறாங்க இல்லையா? அப்ப இவ துணியை எடுத்துட்டு போயிடுறா. சர்மிஷ்டா வந்து தேவயானியோட ஆடையை அணிஞ்சிருந்தா அப்படியே போயிடுறா. அவ ஃபர்ஸ்ட் தெரியாம தான் போடுறா. ஆனா இவ அதுக்கு மன்னிப்பு கேட்டிருக்கலாம், இவளும் அதை வந்து சரியா எடுத்திருந்திருக்கலாம். அப்ப நம்மளுக்கு ஒரு விஷயம் தோணுது அப்படின்னா அதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து யோசிக்கணும். அத சரியா தவறா, சாஸ்திரத்து பிரகாரம் இருக்கா, நம்ம அதை படி செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கறதெல்லாம் நம்ம யோசிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம பண்ணி முடிச்சுட்டு இப்ப சௌபரி முனியும் ஃபர்ஸ்டே அந்த ஆசைகளை கட்டுப்பாடு, அந்த மீன்களை பார்த்தாரா சரி அதை என்னமோ பண்ணிட்டு போகுது, அது அவங்களோட பிசினஸ், நம்ம பிசினஸ் என்னன்னா தவம் இருக்கிறது, நம்ம அதை கன்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவரோட ஆசைகளை கட்டுப்படுத்திட்டு அவர் அதுல நாட்டம் செலுத்தல. அந்த ஆசையை இன்னும் எப்படி சாட்டிஸ்ஃபை பண்ணலாம், இன்னும் எப்படி வளர்த்துக்கலாம் அதிகமா அப்படின்ட்டு வெளியில வந்து தண்ணியில இருந்து வெளியில வந்து இவர் போய் கல்யாணம் பண்ணி 50 மனைவிகளை கல்யாணம் பண்ணி வாழ ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் உணர்ந்து வந்துட்டாரு. ஆனா என்ன, இப்போ உணர்ந்து வரலைன்னா அவரோட வாழ்க்கையே வீணா போயிருக்கும் இல்லையா? திருப்பி பிறப்பு இறப்புங்கிற சுழற்சியில அவர் வந்திருப்பாரு. இப்ப என்ன ஆகுது, தேவயானி அவ புடிச்சு தள்ளி விட்டுறா கிணத்துக்குள்ள. சர்மிஷ்டா இந்த கோவத்துல போயிடுறா. அது யயாதி அந்த வழியா வந்த அரசன் யயாதி பார்த்துட்டு இவரை தன்னோட மேலாடை எடுத்து யயாதி வந்து தேவயானிக்கு கொடுத்துட்டு காப்பாத்துறாரு. ஆனா ரெண்டு பேரும் ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அந்த நிலையில என்ன ஆகுதுன்னா, சர்மிஷ்டாவோட அப்பா வந்து இந்த விருஷபர்வாங்கிற அந்த அரசர், அசுர அரசர் என்ன பண்றான், தன்னோட குரு சுக்கராச்சாரியார்கிட்ட போய் இந்த மாதிரி நடந்துச்சு, தன்னோட பெண் வந்து மகள் வந்து தவறு செஞ்சுட்டான்னு மன்னிப்பு கேட்கறதுக்கு போறான். அப்ப சுக்கிராச்சாரியார் தேவயானி கிட்ட என்ன பண்ணலான்னு கேட்கும்போது தேவயானி பழி வாங்கணும்னு ஆசை. இப்ப கல்யாணம் ஆயிருச்சுல யயாதி கூட, அப்ப என்னோட வீட்டுல வேலைக்காரியா இவளை அனுப்பிச்சு விடுங்க அப்படின்னோனையும் விஷபருவாக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. சரி இல்லைன்னா பிராமண சுக்கிராச்சாரியார் ஏதாவது சாபம் விட்டா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தன்னோட மகளை வந்து பணிவிட பெண்ணா அனுப்பிச்சு வச்சாரா தேவயானியோட அரண்மனைக்கு. இப்ப தேவயானி வந்து குழந்தை பெத்துக்கிறா யயாதி கூட. யது அப்படிங்கிற பையனும் அதுல ஒண்ணு. யது வம்சத்துலதான் நம்ம கிருஷ்ணர் வந்து பிறக்கிறாரு, அது ஒரு தனி கதை. பட் யதுங்கிற பையனும் பிறக்கிறாங்க. இப்ப சர்மிஷ்டா என்ன பண்றா, ஆசைகளை தூண்டி யயாதி பணிவிட பெண்ணாதான் போறா. ஆனா யயாதி கிட்ட ஆசைகளை தூண்டி அவனும் அந்த ஆசையில மயங்கி இவகிட்ட இவளுக்கும் குழந்தைகள் கொடுக்குற சர்மிஷ்டாக்கும். சர்மிஷ்டாக்கும் பசங்க பிறக்கிறாங்க, துருஹ்யு, அனு, பூரு அப்படின்னு சொல்லிட்டு.
இவளுக்கு தேவயானிக்கும் பசங்க இருக்காங்க. நான் சொன்ன மாதிரி யதுங்கிற ஒரு பையனும் இருக்காங்க. அந்த யது வம்சத்துலதான் நம்ம கிருஷ்ணர் வர்றாரு. இப்ப இந்த யயாதி வந்து இந்த மாதிரி தவறு பண்ணது தெரிய வருது தேவயானி மனைவிக்கு. அப்ப சுக்கராச்சாரியர் தன்னோட தந்தை சுக்கராச்சாரியர்கிட்ட போய் அழுகவும் சுக்கராச்சாரியருக்கு கோபம் வந்து யயாதியை வந்து சாபம் முட்டுறாரு. நீ வந்து உனக்கு வந்து இளமையே போயிரு, இனிமேல் நீ அனுபவிக்க முடியாது, உன்னோட இளமையெல்லாம் போய் நீ இப்ப வயசானவனா ஆயிருவ அப்படின்னு சொன்னவும் அவன் இளமையா இருந்தவன் வயசானவனா மாறிடுறான். அப்ப ரொம்ப அழுது தன்னை புலம்பவும் நான் இன்னும் அனுபவிக்கணும் அப்படின்னு எல்லாம் சொல்லவும் சுக்கராச்சாரியார் என்ன சொல்றாரு, சரி உன்னோட வயசான அந்த ஏஜ், ஓல்ட் ஏஜை வந்து நீ யாருக்கிட்டையாவது கொடுத்து சின்னவங்கள உன்னை விட இளமையா இருக்கிறவங்ககிட்ட கொடுத்து மாத்திக்கோ, அவங்க விருப்பப்பட்டா நீ அந்த மாதிரி மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லவும் தன்னோட பசங்க எல்லாத்துக்கிட்டையும் கேக்குறாங்க. யாருமே ஒத்துக்கல. ஆனா பூர்வ மட்டும் ஒத்துக்கிற அப்படி. சரி அப்படின்னு அவரு ரொம்ப நல்ல பையனா இருக்கவும் அப்பாக்காக நான் செய்யலாம் அப்படின்னு சொல்லிடுறார். ஆனா யயாதி ஒண்ணும் ஆன்மீகத்துக்காக அந்த வயசை கேட்கல, புலனின்பத்துக்காக தான் அந்த வயசை கேட்டா. அப்படி இருந்தும் பூர்வ கொடுத்துட்டான். இப்ப யயாதி வந்து 1000 வருஷம் பெண்டாட்டி கூட சந்தோஷமா வாழ்றான். ஆனா அதுக்கப்புறம் அவனுக்கே வெறுத்துருது, இது என்ன இப்படி போயிட்டு இருக்கு வாழ்க்கைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவன் தன்னோட தவற உணர்ந்து தன்னோட மனைவி தேவயானிக்கிட்டையும் நடந்ததை சொல்லி இந்த மாதிரி நம்ம பண்ணிருக்க கூடாது, நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே காட்டுக்கு துறவரம் போய் அதுக்கப்புறம் பகவானை சேர்ந்து அடையறாங்க, முக்தி அடையறாங்க. இதே இப்ப யயாத்தியும் அதை கண்ட்ரோல் பண்ணியிருந்த ஆரம்ப நிலையிலேயே, இப்ப துரியோதனாவும் தான் பொறாமையில வந்து மகாபாரத போரே வந்தது இல்லையா. அந்த பொறாமைங்கிற ஒரு விஷயத்த அவன் ஆரம்பத்திலேயே அவனோட தந்தை திருதராஷ்டிராவோ இல்லை இவனே வேதம் படிச்சவங்க, ஆனாலும் இவங்களே கட்டுப்படுத்த முடியாம ஒரு அளவு அந்த அளவுக்கு மயக்கத்துல இருந்திருக்காங்க. அந்த பொறாமை, அந்த பேராசை அப்படிங்கிற விஷயத்துல கர்வம், நம்ம இந்திராவும் பாக்குறோம் இல்லையா. எல்லாருமே பின்னாடி இப்ப நம்ம இப்ப கிருஷ்ணரோட பக்தர்களா இருந்தா இப்ப இந்திரா ஆகட்டும், இப்ப யயாதி ஆகட்டும், சௌபரி ஆகட்டும், இவங்கெல்லாம் வந்துடுறாங்க, கடைசியில நல்வழிக்கு வந்துடுறாங்க. ஆனா துரியோதனன் அந்த மாதிரி வரல. ஏன்னா அவன் எப்பவுமே எதிரியாதான் இருந்தான் பாண்டவர்களுக்கு. பக்தர்களுக்கு, தன்னோட பக்தர்களுக்கு எதிரியா இருக்கிறவங்கள பகவான் சும்மா விட மாட்டார். பக்தர்கள் மன்னிச்சு விட்டாலும் கூட பகவான் சும்மா விட மாட்டார் இல்லையா. அப்ப இப்ப இவங்க எல்லாருமே நம்ம இந்த கதைகள்ல பார்த்தோம்னா ஆரம்ப நிலையில இவங்க வந்து அதை கட்டுப்பாட்டுல கொண்டு வரல. இப்ப நம்ம வந்து அந்த தியாயத்தோ விஷயான் பும்சக, அந்த தியாயத்தோ அந்த சிந்தனையிலேயே, விஷயான்னா அந்த புலநோக்கு பொருட்கள், அந்த பொருட்கள் மேல நம்ம சிந்தனை வரும்போதே அதை கட்டுப்பாட்டுல கொண்டு வந்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து இந்த காமாத் குரோதோ பிஜாயத்தே குரோதாத் பவதி சம்மோக, இந்த மாதிரி எதுவுமே வராது. அந்த புலனின்பத்தினால நம்மளுக்கு வந்து அதை அடையணுங்கிற ஆசை, அந்த அடையலைங்கிற ஆசை, அந்த ஆசை தீரலைங்கிறதுனால கோபம், கோவத்தை அடக்க முடியாம அதுல வர்ற மயக்கம், இல்ல புத்தி நாசமாகிறது, புத்தி மறதி ஆகிறது, இதெல்லாமே நம்மளுக்கு வந்து குறைச்சிருக்கலாம், ஆரம்ப நிலையிலேயே குறைச்சிருக்கலாம். பட் இதை வந்து எப்படி நம்ம டைரக்ட் பண்ணணும் அப்படின்னா, டைவர்ட் பண்ணணும் அப்படின்னா, நம்ம எப்ப சிந்தனை வருதோ உடனே கிருஷ்ணரை சம்பந்தப்பட்ட அந்த சிந்தனையை செலுத்தணும். எப்ப பற்று வருதோ அதை வந்து பக்தியோட சங்கத்துல போகணும், நம்ம பக்தி சார்ந்த பற்றுதலை ஏற்படுத்தணும். அந்த காமம் இருந்து குரோதம் வர்ற அந்த எமோஷன்ல நம்ம வந்து அந்த பக்தியிலிருந்து நம்ம சாந்திக்கு போறதுக்கு பார்க்கணும், அந்த அமைதியை தேடி போகணும் இல்லையா? இப்ப பகவதத்தை கேட்கறது இல்ல படிக்கிறது, நம்ம மத்தவங்களுக்கு அதை பத்தி சொல்றது, அந்த மாதிரி போகணும். இப்ப ஸ்மிருதி பிரம்சானா நம்மளோட ஞாபகம் எல்லாம் போறது நம்மள நம்ம கிட்ட இருந்து. அப்ப அந்த மாதிரி இடத்துல என்ன பண்ணணும், பகவானை பத்தி நம்ம நினைக்கணும் இல்லையா? அந்த புத்தி வந்து நாசம் ஆகும்போது, புத்தி நாசா அப்படிங்கிற சொல்றோம்ல, புத்தி நாசா அப்படி ஆகும்போது நம்ம புத்தி யோகம், கிருஷ்ணர் என்ன சொல்லி தராரு புத்தி யோகத்துல, எல்லா நம்மளோட இன்டெலிஜென்ஸை வந்து பக்தியில உபயோகப்படுத்தணும், கிருஷ்ணரை சார்ந்த விஷயங்களை பண்ணணும் அப்படிங்கிற புத்திசாலித்தனத்தை நம்ம அதுல கொண்டு போகணும். அப்ப நம்ம வாழ்க்கை வந்து பிரணஷ்யத்தி ஆகாது, டிஸ்ட்ரக்ட் ஆகாது, வீழ்ச்சி அடையாது. அதுக்கு பொதுவா என்ன ஆகும், அது பிரசாதமா இருக்கும், பகவானோட கருணையா இருக்கும் இல்லையா? அப்ப நம்ம வந்து என்ன பண்ணணும்னா பகவானோட சிந்தனையில நம்ம இருந்து நம்ம இயற்கையாவே நம்ம ஒரு இயல்பு முறைக்கு கொண்டு வரணும். நம்ம பழக்க வழக்கங்களை, புலன் கட்டுப்பாடுகளை எல்லாமே இயற்கையா கொண்டு வரும்போது தஷ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா, நம்ம வந்து ஒரு ஸ்டெடி இன்டெலிஜென்ஸ்ல இருப்போம். நம்மளோட புத்தி வந்து எப்பவுமே ஒரு நேர்கோட்டுல போயிட்டு இருக்கும். தீர, எப்படி சொல்றது, தீரான்னு சொல்றோம் இல்லையா, இல்ல சித்த பிரக்ஞா, தீரா, அந்த உணர்வு வந்து ஒரு நிலை பெற்றிருக்கும் அப்படின்னு படிச்சோம் இல்லையா, அந்த மாதிரி நம்மளால கொண்டு வர முடியும். சோ இதுதான். சோ இன்னைக்கு வந்து நம்ம ஸ்லோகங்கள் வந்து ரெண்டாவது அத்தியாயம் கீதையின் உட்பொருள் சுருக்கத்துல 60, 61, 62, 63 நாளும் பார்த்திருக்கோம். ஓகேங்களா? இதோட இன்னைக்கு முடிச்சுக்கலாம். நம்ம நாளைக்கு 64ல இருந்து பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. வஞ்சா கல்பத்ரூபஸ்ய கிருபா சிந்துபியேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், ஸ்ரீமத் பகவத் கீதை கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.